இந்திய ஸ்ரீலங்கா அரசுகளுக்கிடையில் கைத்தொழில் தொழில்நுட்ப புரிந்துணர்வு உடன்படிக்கையான எட்கா உடன்படிக்கை மற்றும் தனியார் மயப்படுத்தலுக்கு எதிராக மக்களை தெளிவுபடுத்தும் செயலமர்வு ஒன்றை ஜேவிபி நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பித்துள்ளது. இதன் முதற்கட்ட நிகழ்வை நேற்றைய தினம் கொழும்பிலுள்ள பொது நூலகத்தின் கேட்போர் கூடத்தில் ஜேவிபியின் தலைவர் ஆரம்பித்து வைத்தார்.
මේ දවස්වල විශේෂම පරාජයට පත් වූ රාජපක්ෂ කල්ලි විසින් වපුරමින් තිබෙනවා.
மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாக்கம் பெற்று வருவதாக தோல்வியடைந்த ராஜபக்ச குழுவினரே கூறி வருகின்றனர். ஆனால் விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர்களது படுகொலைகள் மற்றும் அவர்களது பின்னடைவின் விதத்தையும் அந்த இயக்கத்தின் அரசியல் நோக்கங்களையும் உன்னிப்பாக அவதானித்தால் மீண்டும் ஓர் ஆயுத போராட்டம் உருவாவதற்கான சந்தர்ப்பம் மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றது. இதனை அனைவரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கில் இனவாதிகள் சிலர் பிரிவினைவாத அரசியலுக்கு பிரயத்தனம் செய்கின்றனர். ஆனால் வடக்கில் பொதுமக்களின் மனோநிலை வித்தியாசமானது. வடக்கில் உருவான பல்வேறு ஆயுத குழுக்களினால் மோசமாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்திற்கு இணங்க மாட்டார்கள். வடக்கில் மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்தை ஏற்படுத்துவதற்கான எண்ணம் ராஜபக்ச குழுவினருக்கு இருந்தாலும் அப்படிப்பட்ட நோக்கம் தமிழ் மக்களுக்கு இல்லை என்பதே யதார்த்தம். வடக்கு மக்கள் இணங்காவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் இதற்கு தயாராவதாக சிலர் கூறுகிறார்கள். ஸ்ரீலங்காவில் பிரிவினைவாதமின்றி வெளிநாடுகளில் பிரிவினைவாதத்தை முன்னெடுப்பது சாத்தியமற்ற ஒரு முயற்சியாகும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இதேவேளை வடக்கையும் தெற்கையும் பிரிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அணியும் தமிழர் தரப்பிலுள்ள இனவாதிகளுமே முயற்சி செய்து வருவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சுமத்தினார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் இனவாதிகளுக்கு தமிழ் மக்களை வாக்குச்சாவடிகளுக்கு செல்வதை தடுப்பதே நோக்கமாக இருந்தது. மறுபக்கம் தெற்கில் ராஜபக்ச தோல்வியடைந்த பின்னர் வடக்கு மக்கள் வாக்களித்தமையினால்தான் தோல்வியடைந்ததாக பிரசாரம் செய்து சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்றார். இதற்கமைய இவ்விரு தரப்பினரும் ஒரே கோணத்தில்தான் செயற்படுகின்றனர் என்ற உண்மை வெளிப்படுகின்றது. வடக்கிலுள்ள தமிழ் மக்களிடமிருந்து தெற்கு சிங்கள மக்களை பிரித்து வைத்து அவர்களது குறுகிய அரசியல் லாபங்களை ஈட்டுவதே இந்த இரண்டு தரப்பினரதும் பிரதான நோக்கமாகும்.